அனைவருக்கும் வணக்கம். பூவே பூவே காய் தருவாய், காயே காயே கனி தருவாய், கனியே கனியே விதை தருவாய், விதையே விதையே செடி தருவாய், செடியே செடியே மரம் தருவாய், மரமே மரமே மழை தருவாய். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நான் யார் தெரியுமா? நான் தான் மரம். நான் உங்களுக்கு நிழல் தருகிறேன், காற்று தருகிறேன், கனி தருகிறேன், காய் தருகிறேன், நல்ல மருந்து கூட தருகிறேன். ஏன் என்னை வெட்டுறீர்கள்? என்னை வெட்டினால் நீங்கள் தானே கஷ்டப்படுவீர்கள். வெயில் தாக்கத்திலிருந்து நாம் நாமளே காத்துக்கொள்வோம். என்னை போன்ற மரங்களை வெட்டாதீர்கள், அதிகம் வளருங்கள். நன்றி, வணக்கம்.